உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலுமே ஒரு சிலருக்கு ஆப்பட்டது கடன் பிரச்சனை. அந்த கடனை எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கடனை கட்டவே முடியல. ஒரு கடனை கட்டினால் இன்னொரு கடன் ஸ்டார்ட் ஆயிக்குது. அதுபோக எவ்வளவு உழைத்தும் முன்னுக்கு வர முடியல, ஒரு நல்ல வீடு வாங்க முடியல, ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு அந்த வாழ்க்கையில சந்தோஷமாக வாழ முடியல, தன் காதலிச்சும் கல்யாணம் பண்ண முடியல, எவ்வளவு பெரிய பங்களால இருந்தாலும் அந்த பங்களா வீட்டுல நிம்மதி இல்லை, நம்ம எவ்வளவு சொத்துக்கள் இருந்தாலும் அந்த சொத்துக்கள் நமக்கு எதுவுமே வந்து சேர மாட்டேங்குது. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு எல்லா கிரகங்களையும் கணித்து பார்த்ததில் அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்லா இருக்கணும். அது நல்லா இருந்துட்டாவே சுகபோக வாழ்க்கை, ஒரு அதிர்ஷ்டமான வாழ்க்கை, ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியும். அந்த சுக்கிர பகவான் கெட்டிருந்தா இந்த கஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்கும். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ஜனவரி மாதம் 2025 28ஆம் தேதி கும்பத்திலிருந்து அந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி மீனத்துக்கு வர்றாங்க. அப்படி வரக்கூடிய அந்த சுக்கிர பகவான் உச்ச பலத்தோடு மீனத்தில் இருப்பாங்க. ஜனவரி மாசம் 28ஆம் தேதி வர்றாங்கன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாசம் வரைக்கும் அங்க உச்ச பலத்தோடு அந்த சுக்கிர பகவான் அங்க இருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் கிரக பரிவர்த்தனை அடையறாங்க. இது ஒரு யோகம். அந்த சுக்கிர பகவான் உச்ச பலம் அடைகிறார். இது ரெண்டாவது யோகம். மூணாவது யோகம் பார்த்தீங்கன்னா மாளவி யோகம். நான்காவது யோகம் பார்த்தீங்கன்னா அந்த புதன் சுக்கிரனோடு இணைவதால் மதன கோபால யோகம். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் யோகம். ஆறாவது பார்த்தீங்கன்னா ராஜயோகம். இது மாதிரி இத்தனை யோகங்களை அந்த சுக்கிர பகவான் உச்சம் அடைந்து மற்ற கிரகங்களோடு இணையும் போது எல்லாமே கொடுக்கிறார். அப்போ இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது ராகுவோடு இணைகிறார். சுக்கிர பகவான் அப்படிங்கிறது அதிர்ஷ்டகாரகன், கலஸ்திர காரகன். ராகு அப்படிங்கிறது யோக காரகன். அப்ப அந்த யோக காரகனோடு சுக்கிர பகவான் இணைந்து உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை தரவிருக்கிறார்.
இது போக அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது சந்திர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான், ராகு பகவான், இது மாதிரி எல்லா கிரகங்களும் செவ்வாயை தவிர மற்ற எல்லா கிரகங்களுடைய தொடர்பும் அதுக்கு கிடைக்கிறது. இந்த சுக்கிர பகவானால் மற்ற எல்லா ராசிகளுக்கும் நல்ல பலனைத்தான் கண்டிப்பாக கொடுக்கும். 100க்கு 90% இந்த சுக்கிர பகவான் உச்சமடைவதால் எல்லா ராசிகளுக்கும் நல்ல பலன் தான் கண்டிப்பா கிடைக்கும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது இந்த ஜனவரி மாதம் 28ஆம் தேதி பெயர்ச்சியாகி மே மாசம் வரைக்கும் இருக்கும். ஆனா மற்ற டயத்துல பாத்தீங்கன்னா 25 நாள் இல்ல 45 நாள் தான் இதனுடைய சுக்கிர பகவானுடைய அந்த பெயர்ச்சி காலம் இருக்கும். இந்த பீரியடு பாத்தீங்கன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே 4 மாத காலங்கள் இந்த சுக்கிர பகவானுடைய அந்த பெயர்ச்சி அமைஞ்சு அதுல உச்ச பலத்தோடு சுக்கிரன் இருப்பார். அப்படி இருந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான யோகத்தை கொடுக்கவிருக்கிறார் அப்படிங்கிறதா நாம் இந்த பதிவில் பார்க்க போறோம். தனுசு ராசி, தனுசு ராசிக்கு தான் சுக்கிரன் பகையாச்சு, எப்படி நல்லது பண்ணுவார் அப்படின்னு யோசனை பண்றீங்களா? ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த சுக்கிர பகவான் உச்ச பலம் பெறும்போது வேற எந்த கிரகம் உச்ச பலம் அடைந்தாலும் எல்லா ராசிகளுக்கும் நல்லது பண்ணுவது இல்லை. இந்த சுக்கிர பகவான் உச்ச பலம் அடைவதனால், அதிக பலம் அடைவதால் எல்லா ராசிகளுக்குமே நல்லது பண்றார். அந்த வரிசையில தான் தனுசு ராசிக்காரங்களுக்கும் நல்ல பலனை கொடுக்கவிருக்கிறார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சுக்கிரனும் அந்த குருவும் கிரக பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறாங்க. அப்ப 6ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துக்கு வர்றாங்க, குருவுடைய வீட்டுக்கு. அங்கே உச்ச பலம் அடைகிறாங்க. அப்ப அந்த 6 என்பது என்ன? கடன், ரோகம், சத்ரு. அப்ப அந்த மூன்றையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரனே 4ஆம் இடத்துக்கு வந்து அந்த கடனை கட்டக்கூடிய வழியை உருவாக்குவார். அந்த கடன்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை வெளியில கொண்டு வந்துருவாரு. எப்படிப்பட்டாவது நீங்க கடனை கட்டிடுவீங்க. ரோகம், உங்களுக்கு அந்த ரோகத்தை கொடுத்த கிரகமே அந்த ரோகத்தில் இருந்து உங்களை வெளியில் கொண்டு வருவாரு. அப்ப வந்து உங்களுக்கு உடல் உபாதைகள் இருந்தாலுமே, நீங்க மருத்துவம் பார்த்துருந்தாலுமே அதுல இருந்து எல்லாமே கிளியர் பண்ணி விட்டுருவாரு.
அப்ப சத்துருக்கள் இப்போ இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு எதிரிகள் அவங்களுக்கு ஆகக்கூடிய காரியம் ஆகாம பண்ணுனாங்க, அவங்களுடைய வளர்ச்சியை தடுத்தாங்க. அந்த எதிரிகள்னால பல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க தனுசு ராசிக்காரங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து விடுதலையும் பண்ணி கொடுப்பார் சுக்கிரன் உச்ச பலம் அடைஞ்சதுனால, 4ஆம் இடத்துல உச்ச பலம் அடைஞ்சதுனால. அப்ப பாத்தீங்கன்னா கடன் தீரும், ரோகம் தீரும், இந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு இந்த 3 விதமான கஷ்டத்திலிருந்தும் நீங்க விலகி வந்துருவீங்க. இது போக அந்த 4ஆம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் உச்ச பலமாக இருக்கும்போது நீங்க புதிய வண்டி வாகனம் வாங்குவீங்க. இல்லைன்னா தாய் வழி அந்த உறவு முறைகள் நல்லா இருக்கும். அம்மாவுக்கும் மகனுக்கோ இல்லை அம்மாவுக்கும் மகளுக்கோ ஏதாவது மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், இல்லை அம்மாவுடைய சொத்தை பிரிச்சு கொடுக்கல அப்படிங்கிறதுனால மகனோ மகளோ அம்மாவோட பேசாம இருந்தாலும் இது எல்லாமே இந்த பீரியட்ல தீரும். அவங்க எல்லாமே ஒற்றுமையாக வாழக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய அம்மாவுக்கு மருத்துவ பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை கைகால் பிரச்சனை, இது மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பீரியட்ல எல்லாமே தீரும். அப்போ இந்த பீரியட்ல வந்து நீங்க ஏதாவது ரூபத்துல சொத்து வாங்கலாம், பூமி வாங்கலாம். அப்படி வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு நல்லா இருக்குது. காரணம், அந்த செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். அதனால 4ஆம் இடம் வலுப்பெற்று இருப்பதாலும் கண்டிப்பாக பூமி சம்பந்தப்பட்ட யோகங்கள் உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பா ஏதாவது ஒரு ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க, ஒரு வீடு வாங்குவீங்க, இல்லைன்னா ஏதாவது பெரிய பூமி வாங்குவீங்க. இதன் மாதிரியான யோகங்கள் உங்களுக்கு நல்ல திருப்தியாக இருக்கிறது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த 6ஆம் இடத்து அதிபதி 4ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ அந்த தொழில் ஸ்தானம் 10ஆம் இடம். அப்ப நீங்க இப்பேற்பட்ட தொழில் செய்பவராக இருந்தாலும், சொந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், வியாபாரம் செய்பவராக இருந்தாலும் தொழில்ல மேன்மை அடைவீங்க. தொழில்ல வேலைக்காரர்கள் நல்லபடியா அமைவாங்க. அப்ப அந்த தொழில்ல முன்னேற்றம் தான் இருக்க முடியும். படிப்படியாக நீங்கள் முன்னேறி வருவதற்குண்டான வாய்ப்பு தான் உருவாக முடியும். கண்டிப்பா நீங்க கீழே போவதற்குண்டான வாய்ப்பே கிடையாது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில அந்த வறுமையிலிருந்து, அந்த கஷ்டத்திலிருந்து, அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க விடுபட்டு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இந்த பீரியட்ல மட்டும் நீங்க வந்து சுபகாரியங்கள் பண்றது, ஒரு திருமணம் பண்றது, ஒரு பொண்ணு பார்க்கறது, இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் யோசனை பண்ணி நீங்க செய்வது நல்ல விஷயம். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு பொண்ணு பார்க்குறீங்க, அந்த பொண்ணுக்கு குருபலன் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இந்த ஜாதக பிரகாரம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு குருபலன் இல்லை. அப்போ நீங்கள் வந்து பொண்ணு பார்க்க போகும்போது உங்களுக்கு எதிர்பால இனத்தவங்களுக்கு அந்த குருபலன் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அதே சமயம் உங்கள் ஜென்ம ஜாதகத்திலையும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளை கணிச்சு பாருங்க. அப்போ அது போக உங்களுடைய எதிர்காலத்துல உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கணும். நீங்க தொழில் ஆரம்பிச்சாலும் சரி, ஒரு காரியங்கள் செய்ய போகும்போது சரி, உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை நீங்க பார்த்துட்டு செய்யறதா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது போக பார்த்தீங்கன்னா இந்த சமயத்துல நீங்க ரெண்டாவது வாழ்க்கை மறுமணம் செய்யறவங்களும் கொஞ்சம் யோசனை பண்ணி உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்றது நல்ல விஷயம். அது போக வெளிநாடு போறவங்க, வெளிநாட்டில் ஒரு சிட்டிசன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பீரியடு நல்லா இருக்குது, முயற்சி பண்ணுங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. பரிகாரம் ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்து அதிபதி 4ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. நல்லது தான் செய்கிறீங்க இல்லைன்னு சொல்ல வரல. சில விஷயங்கள்ல சில தடைகளும் சில குழப்பங்களும் வரும். அப்ப அந்த தடைகளும் குழப்பங்களும் வராமல் இருக்க நீங்க வந்து சுக்கிர பகவானையே கும்பிட்டு வாங்க. அந்த சுக்கிர பகவானாப்பட்ட ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலுக்கு போயிட்டு அந்த வெள்ளிக்கிழமை நாள்ல அந்த சுக்கிர பகவானை வணங்கி வருவது நல்ல விஷயம். அது போக ஒரு எலுமிச்சங்கனி, 3 குறுமிளகு, 3 உப்பு கல், இது மூணையுமே ஒரு மஞ்சள் துணியில கட்டி வைங்க. அதாவது ஒரு எலுமிச்சங்கனி, குறுமிளகு 3, கல்லுப்பு 3, இது கூட நீங்க ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த திருநீரையோ குங்குமத்தையோ அதுக்குள்ள போட்டு கட்டி வைங்க. இது கட்டி வச்சு ஒரு 3 நாள் பூஜை அறையில் வச்சிருங்க. அந்த 3வது நாளோ 5வது நாளோ இதை எடுத்துட்டு போயிட்டு ஓடக்கூடிய தண்ணியில, இல்லைன்னா ஒரு குளத்துல, இல்லைன்னா கடல்ல உங்களுடைய கஷ்டமெல்லாம் பரிகாரமாகணும், உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து கங்கையில போட்டு வாங்க. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.